Hi hello friends, welcome to TN Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கையை வச்சு ஒரு வடை தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு 1/4 கப் உளுத்தம் பருப்பு, 1/4 கப் கடல் பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது. தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து தான் ஆட் பண்ணணும். அதிகமாக தண்ணி போல் இருந்துச்சுன்னா வடை வந்து நாம் உருட்டுக்குள்ளே நம்ம கைக்கு சேராது. பாருங்கள், நல்லா 90% வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதோட நம்ம துருவி வச்சுருந்த மரவள்ளி கிழங்கை வந்து ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக நம்ம 1/2 கப் பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு 2 கப் மரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1.75 கப் துருவின மரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் எடுத்து வச்சுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு மீதியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம துருவி எடுக்கிறது நமக்கு ஈஸியாக ஃபைனாக அரைப்படுறதுக்காக தான். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. தண்ணி எதுவும் சேர்க்கல. கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தெளிக்க கூட தேவையில்லை. அதுலேயே நல்லா அரைப்பட்டுரும். மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போது 1 கப் பொடி பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டை இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க கட் பண்ணி. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா 1/4 கப், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதனோட அளவு வந்து 1/4 கப்லேருந்து நீங்கள் 1/2 கப் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குழந்தைங்களாம் சாப்பிட்டா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஜீரண பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காமையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிழங்கு அரைச்சி வந்தோம் இல்லைங்களா, அதுலேயே நல்லா தேவையான அளவுக்கு ஈரப்பதம் இருக்கும். இப்போ எல்லாமே வந்து சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டோம்னா ஆயிலில் தட்டி போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தட்டிக்கோங்க. கையில் தண்ணி நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறமா வடையை வந்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நமக்கு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கடாயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வடைகளை வந்து தட்டி தட்டி போட்டுக்கலாம். நம்ம அதிகமாக தீ வச்சோன்னா மேலே டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கிளறி விட்டுக்கோங்க. உடனே நம்ம எடுத்தோன்னா உடஞ்சிடும் வடை. இப்போ லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஒன்று போல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா தொலைவிட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி கலரில் நமக்கு கிடைக்கும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வடை நல்லா வெந்துருச்சு. அந்த பபிள்ஸ்லாம் வந்து பாருங்கள் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ ஆயிலேருந்து இதை நம்ம எடுத்துடலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதே மாதிரி எல்லா பேட்சஸையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு டைம் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உள்ளேயும் சரி வெளியும் சரி நல்லா வெந்து வந்திருக்கு. டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.